எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம். நம்ம இன்னைக்கு தலைப்புல என்ன பார்க்க போறோம்னா, அடுத்தது ரஜ்ஜு பொருத்தம். இந்த ரஜ்ஜு பொருத்தத்துல என்ன பண்றாங்கன்னா, நிறைய பேரு ரஜ்ஜு தட்டுது, பொருத்தம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த நிறைய ஜோதிடர்கள் இதை ஃபாலோ பண்றாங்க. பொருத்தம் இல்லை பொருத்தம் இல்லைன்னு. ஆனா முதல் பக்கத்துல மட்டும் அதை படிச்சுட்டு பின்னாடி இருக்கிற பக்கத்தை எல்லாம் விட்டுட்டு அதையும் மட்டும் ரஜ்ஜு தட்டுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஆரம்ப முழுமையா ஒரு ஜோதிட விஷயத்தை நம்ம படிக்கணும். நம்ம முழுமையா படிச்சாதான் அதுல எங்க ரஜ்ஜு தட்டுது தட்டாதுன்னு சொல்ல முடியும். கண்டரஜ்ஜு, சிரசு ரஜ்ஜு, பாதரஜ்ஜு, தொடை ரஜ்ஜு அப்படின்னு சொல்லி போட்டு தட்டுது அப்படின்னு போயிடுறாங்க. இந்த ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறது முதல்ல தாலி பொருத்தம் அப்படின்னு சொல்றதுக்கு தப்பு. இது வயிற்றுக்கு எங்க கொண்டு போய் வைக்கிறது, தொடைக்கு எங்க வைக்கிறது, காலுக்கு எங்க வைக்கிறது, கழுத்துக்கு எங்க வைக்கிறது, சிரசுக்கு எங்க வைக்கிறது, இதெல்லாம் தாலியெல்லாம் கட்ட முடியுமா? கட்ட முடியாது. இந்த ரஜ்ஜு அப்படி என்றால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவரை ஒருவர் தாக்கி கொள்வது, எதிர்கொள்வது, ஆப்போசிட். எந்த ஒரு விஷயத்துக்கும் எந்த ஒரு செயலுக்கும் எதிர்விசை உண்டுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இது விஞ்ஞானத்துக்கு நிரூபி நிரூபிக்கப்பட்ட விஷயம்தான். எந்த ஒரு விசைக்கும் எதிர்விசை உண்டு. நீங்க ஒரு பந்து எடுத்து வீசினீங்கன்னா அது செவத்துல பட்டா ரிட்டர்ன் வரத்தான் செய்யும். ஒரு கல் எடுத்து மேலே வீசினா கீழே விழுகத்தான் தெரியும். கீழே புவியீர்ப்பு விசை கீழே வந்துதான் தெரியும். இப்போ இந்த ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறது என்னன்னா, இருவருக்குள்ளார தாக்கி கொள்ளக்கூடாது. ரெண்டு பேருமே வந்து சண்டை கட்டி பாதிப்பு அடைஞ்சிடக்கூடாது. ரஜ்ஜு பொருத்தம். இதுல நிறைய நுணுக்கங்கள் இருக்கு, அதை நீங்க பார்க்கணும். ரஜ்ஜு தட்டுமா அப்படின்னா, ஆரோகணம் அவரோகணமாக இருந்தா ரஜ்ஜு தட்டாது. ஆரோகணம்னா என்ன? ஏறு வரிசையில் இருக்கிறது, ஏறு முகத்துல இருக்கிறது. எப்படி எடுத்துக்கலாம்? காலையில ஒரு ஒன்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஏறு பொழுது அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு சுமார் ஆறு மணிலிருந்து நீங்க வச்சுக்கலாம், அஞ்சு மணிலேருந்து வச்சுக்கலாம், சூரிய உதயத்திலேருந்து வச்சுக்கலாம். நீங்க கேட்கக்கூடாது சார் ஒன்பது மணிலேருந்து வைக்கணும் அப்படின்னு நீங்க கேள்வியெல்லாம் கேட்க கேட்கக்கூடாது, கமெண்ட்ஸ் பண்ணக்கூடாது. காலையில ஆறு மணிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஏறு பொழுது, மதியம் பன்னெண்டு மணிலிருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் இறங்கு பொழுது, இப்படி இருக்குல்ல. அதே மாதிரி இந்த ரஜ்ஜுலையும் ஏறு ரஜ்ஜு இறங்கு ரஜ்ஜுன்னு சொல்றதுதான் ஆரோகணம் அவரோகணம்னு சொல்றோம். ஒரு கிரகமாகட்டும் ஒரு நட்சத்திரமாகட்டும் ஒரு செயலை செய்யறதுக்கு அது எந்த பொசிஷன்ல அது போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கு தாங்க இந்த ஆரோகணம் அவரோகணம். ஆரோகணங்கள் இரண்டும் ரஜ்ஜு தட்டாது. ஒன்று ஆரோகணம், மற்றொன்று அவரோகணமாய் இருந்தா ரஜ்ஜு தட்டாது. சம சப்தமமானால் ரஜ்ஜு தட்டாது, நட்புகளானால் ரஜ்ஜு தட்டாது. எவ்வளவு விஷயத்தை நீங்க பார்க்கணும். அப்போ இது எல்லாம் நீங்க பார்க்கும்போது எவ்வளவு எவ்வளவு நட்சத்திரங்களுக்கு ரஜ்ஜு தட்டுங்கிறீங்க. என்னை பொறுத்தளவு ஒரு ரெண்டு நட்சத்திரங்களுக்கு தான் ரஜ்ஜு தட்டும், வேற தட்டாது. அதுவும் என்னை பொறுத்தளவு ஒரே ஒரு பாதம் மட்டும்தான் ரஜ்ஜு தட்டுது. அதெல்லாம் நீங்க நுணுக்கமா நீங்க உட்கார்ந்து பார்க்கணும். இப்ப ரஜ்ஜு தட்டுது அப்படின்னு சொல்லி நிறைய திருமண விஷயத்துல நிறைய திருமணங்களை நிறுத்திடுறாங்க. இது ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. எங்களை போன்றவங்களுக்கு, படித்து அனுபவம் வாய்ந்த எங்களை போன்ற ஜோதிடர்களுக்கு ரொம்ப மன கவலையா இருக்குது. ஏன்னா முழுமையா இல்லாம முதல் பக்கத்துல என்ன கொடுத்துருக்குறாங்களோ அதை எடுத்துட்டு வந்து ஜோதிடத்துல படிச்சுட்டு இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனா கடைசியில என்ன பண்ணிருக்கிறாங்க, கடைசி வரைக்கும் படிச்சு என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறது இல்லை. இப்ப ஆரம்ப கால ஜோதிடர்கள், அனுபவம் இல்லாத ஜோதிடர்கள் இந்த ரஜ்ஜு தட்டுங்கிற விஷயத்துல நிறைய திருமணங்களை நடக்கிறதுக்கு இல்லாம ரஜ்ஜு தட்டுதுன்னு சிம்பிளா சொல்லிடுறாங்க. இப்ப ரஜ்ஜு தட்டுதுங்கிறதுக்கெல்லாம் நிறைய நுணுக்கங்கள் இருக்கு. முதல்ல இந்த ஆரோகணம் அவரோகணம் தெரிஞ்சுக்கணும். ஆரோகணம் தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்க அவரோகணத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அசுவினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் இதெல்லாமே ஆரோகணம். நீங்க இதெல்லாம் நோட்ல எழுதி வச்சுக்கலாம். நீங்களே பெற்றோர் நீங்களே எழுதி வச்சுக்கலாம், எது ஆரோகணம் எது அவரோகணம் அப்படின்னு.
மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, இது ஆரோகணம். மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆரோகணம். அவ்வளோதான். இதை நீங்க எழுதிட்டு மிச்சம் இருக்கிற நட்சத்திரங்களை அப்படியே அவரோகணத்துல எழுதிருங்க, போதும். இப்போ பாத்தீங்களா, இப்போ நான் சொன்ன நேரத்துலயும் நீங்க மனப்பாடம் பண்ணிட்டீங்க. இவ்வளவுதாங்க. நுணுக்கம் நுணுக்கம் தெரிஞ்சு நீங்க படிச்சீங்கன்னா குழப்பம் அடைய வேண்டியது. இப்போ ஆரோகணம் அவரோகணம் இது ரஜ்ஜு தட்டாது. சரிங்களா? சரி, நட்பு கிரகங்களா இருந்தா ரஜ்ஜு தட்டாது. சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இந்த ராசிகளா இருந்தா இது ஒன்றை ஒன்று நட்பு, அதனால வந்து ரஜ்ஜு தட்டாது. சுக்கிரன், புதன், சனி இவங்கெல்லாம் நட்பு, இவங்க ஒரு டீம், இவங்கள இவங்களுக்குள்ளார ரஜ்ஜு தட்டாது. இதையும் நம்ம பார்க்கணும். சம சப்தமமானால் ரஜ்ஜு தட்டாது, அதையும் பார்க்கணும். அதுல விதிவிலக்கும் உண்டு. ஏன்னா சிம்மம், கும்பம் சமசப்தமம் ரஜ்ஜு தட்டுமா அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஏன்னா அது ராசி பொருத்தத்திலேயே அங்க முக்கியமா அங்கேயே நம்ம கழிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ரஜ்ஜுக்குள்ளார கொண்டுட்டு வரக்கூடாது. எந்த இடத்துல பிரேக் ஆகுதோ அங்கிருந்து அதை கழட்டி விட்டுற வேண்டியது. அதுக்கப்புறம் அது ராசி பொருத்தத்திலேயே அங்க போயிடும். அப்புறம் ரஜ்ஜு பொருத்தம் வர வேண்டியதே இல்லை, அதுக்கு முன்னாடி அது வேண்டான்றலாம். இப்படி நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பார்த்து கொண்டு வரணும். இப்ப ரஜ்ஜு அப்படிங்கிறது நிறைய விதிவிலக்குகள் இருக்கிறனால நீங்க ரஜ்ஜு பொருத்தத்தை கண்டிப்பா நான் சொன்ன மெத்தட்ல நீங்க பாருங்க.